சோரச முருகன் கணக்கில் வந்துட்டான்.
ஆ.
அவரு டீயை கொண்டு வந்து
இது வேறு எப்படி அலையுது?
கொடி இழுத்துங்க. குடிச்சு ஓட்டு அழகு, உட்காந்துட்டு இருக்கக்கூடாது.
இல்ல பூட்டு பூட்டுங்க, நீ பூட்டுங்க, அப்படியே நாட்டிக்கிறோம் போட்டு.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை தூத்துக்குடி மாவட்டம் தூரங்குடியில் சிறிய மாடு மற்றும் பூஞ்சிட்டு வண்டிகளின் பந்தயம்.
ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா?
போட்டுங்கண்ணே போட்டுங்கண்ணே, பின்னாடி போட்டுங்க, முன்னாடி முகமாடெல்லாம் போட்டிட்டாங்க, போட்டுங்க.
சீட்லாம் எப்படிதான் எடுத்து வைக்கீங்களோ? சீட்லாம் ஆய்வாக தான் விழுது.
போட்டு மாடு விட்டாச்சு, போட்டு அன்புமணி. 21 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும். போட்டு பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 21 21 21. இரண்டாவது பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக தானியஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவக்குறிச்சி, இரண்டாவதாக கறிக்கடை காஜா பூலாங்கால், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம் ம் ம்.
சாத்தங்குடியா அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளிகள் கொண்ட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளிகள் கொட்டகை முதலாவதாக, இரண்டாவதாக தானியாஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவக்குறிச்சி, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சாத்தங்குடி வினு திருமுருகன் ருத்ரன் சாத்தங்குடி, என் பாண்டியனந்தல் கறிக்கடை காஜா பூலாங்கால். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புறம் ஸ்ரீ புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. கடுமையான போராட்டம்.
மூக்காண்டி ஆறுமுகம் கலை ஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா. கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். காப்பி கலர் சட்டை ஓடியாராதா தினேஷ் பாண்டியன், தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர். அதான் குமர ஓட்டுறது ஜாயிண்ட் இருக்கா? பேரை பாருங்க, குமர பேரை பாருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டி ஓட்டுறது வந்து முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
விட்டுருவோமா? ம்.
அஜய் முகில் அபி ஆப்பனூர் காலியில் கொட்டகை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தானியார் ஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவ குறிச்சியா, ருத்ரன் பாடுவனந்தல், வினித் சாத்தங்குடியா.
ஏற்றி பாடிங்க ஜாயினில் போ.
கடுமையான போராட்டம். தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், வெற்றி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா.
ஏற்றி பாட்டு, ஏற்றி பாட்டு. ரைட்.
கடுமையான போராட்டம். மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரமா, ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா.
ஆ ஏ சவட்டால்
குமரனா மறவர் கருத்தன் குல பையனா அரிநாயபுரம் செல்வனா கருவத்தாலை முருகேசா ஆப்பனூர் வண்டு முருகனா.
எடுத்துக்கிறியா? எடுத்துக்க எடுத்துக்கோ. இல்லை அதை எடுத்து போயிருமா?
வருமா?
ஆ இதில் போயிரு. ம் ம் ம். பார்த்து பார்த்து
புளியசக்தி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த பந்தயத்தை பார்த்து ரசித்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம். பாருங்க. போட்டு போட்டு ஏபிஆர் திருநாவுக்கரசு பேர் கொடுத்துருங்க. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக வினித் ருத்ரன் பாலுநந்தல் சாத்தங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர்
தள்ளியே வச்சுக்கோண்ணே,
ஜமீன் செங்கப்படை. நான்காவதாக
கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோண்ணே.
அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளியல் கோட்டகை போட்டு அப்ப மாதிரி போட்டு எழுந்து போட்டு. ஐந்தாவதாக தானியாஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவு குறிச்சியா தெற்கு என்ற முனியசாமி கலைஞானபுரம் ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி மகள் மேல மாவிலங்கையா. கடுமையான போராட்டம்.
இந்த 5 பரிசா கொஞ்சம் தள்ளி போடு. 5 பரிசா.
காசு இந்த ஆட்டோ போட்டு நினைப்பேன்.
ம் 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 அஞ்சாவது வந்து கொஞ்சம் லைட்டாக விடுறியா? கொடி வந்துச்சான்.
கொடி வர
ரைட்டு லைட்டை விட்டுட்டு மட்டும் எடுத்துக்கோண்ணே. கீழே போட்டேன்.
நாலு கட்டாலாம்
ம்
சரிதான்.
ம் போயிரு.
கொடி வந்து
ம் ஆ சரி பாரு.
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக வினித் ருத்ரன் பாலுநந்தல் சாத்தங்குடி. மூன்றாவதாக தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர்
வெற்றி காசு என்ன மூணுல
இல்லை இல்லை. கொடு கொடு கொடு. தலை தவடல் வாங்க, செட்டில் போயிடுவோம். பாத்து பாத்து.
காசி உள்ள போய் முளைச்சிட்டாங்களே.
ஆ ஆ
காசி உள்ள போய் முளைச்சிட்டாங்களே.
சொல்கிறாங்க, சொல்கிறாங்க.
ஐக்கு தான் மாட்டேன்.
ஆ அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஏ வடையா.
படிக்க.
இரு இரு வா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகராஜ் தமிழ் செல்ல படையா கம்பம்.
ம்
முன்னாடி யாரும் இல்லை, அண்ணன் தான்.
ம் ம்
போயிருவான் முன்னாடி.
மனுஸ்ரீ ஏ குமராபுரமா வினித் ருத்ரன் பாலநத்தல் சாத்தங்குடியா. முதலிடத்தை பிடிப்பதற்கு அரிநாயகரம் செல்வமா மூக்கப்பனா வண்டு முருகனா ஒரு வண்டு முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். 5 வண்டிகள் தனியாக, 21 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக கம்பம் அழகன் கௌசிக் மேலூர்.
போடு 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 போடு.
பங்களா ஈஸ்வரன் கம்பம் அழகன் கௌசிக் மேலூர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகா ஜமீன் செங்க படையா மதுஸ்ரீ ஏ குமரா புறமா வினித் ருத்ரன் பாடுநத்தல் சாத்த குடியா.
ஓடிக்கோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் மாட்டை இறங்கி கடந்துக்கிறணும். மாடு மேக்கப் வந்துச்சுன்னா பின்னாடி யாரும் இறங்கக்கூடாது, யாரும் இறங்கக்கூடாது. மாட்டை அட்வான்ஸா ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க.
ஓடிக்கோ. நடுவில் அவ்வளோ நடுவில்
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதா போட்டு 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 போட்டு. முதலாவதா மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா.
இறந்து லைட்டை விடட்டா?
வேண்டாம்.
இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் அழகங்கௌசிக் மேலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பா.
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. ஆ விடு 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 விடு.
மூன்றாவதாக தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகா ஜமீன் செங்கப்படை ஓட்டி வருகின்ற சாரதி
ஆ போடு.
கச்சேரி தளவாய்புரம் காசி. நான்காவதாக ஐந்தாவதாக வினித் ருத்ரன் பாடுநந்தல் சாத்தங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குலம் மயில். மொத்தம் 5 வண்டிகள் தனியாக. மூணாவது நாலாவது அஞ்சாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காம மாடு வரது மாத்திரம் ஓட்டிக்கங்க. மூணாவது நாலாவது அஞ்சாவது வர்ற மாடு, மூணாவது நாலாவது அஞ்சாவது வர்ற மாடு மறிக்காம மாடு ஓட்டிக்கங்க. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக மங்களா ஈஸ்வரன் கம்பா அழகன் கௌசிக் மேலூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் மதுஸ்ரீ ஏ குமராபுரத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம், மதுரை தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ம்.
கடுமையான போராட்டம். சென்று கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர்.
பிரிக்கும் போது நடுவில் ஒன்று
இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் காம்பம் அழகன் கௌசிக் மேலூர். இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதா வினீத் ருத்ரன் பாடுவனந்தல் சாத்தங்குடி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது
வண்டி
தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகராஜ் ஜமீன் செங்கப்படை. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மதுஸ்ரீ ஏ குமராபுரம். ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக கடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் காம்பம் அழகன் கௌசிக் மேலூர். இரண்டாவது வர்ற மாட்டுக்கு 41வது சீட்டு மூக்கப்பனுக்கு. மூன்றாவது போடு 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 போடு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர். மாறு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, யாரா இருந்தாலும் மறிக்க கூடாது. மாட்டை கடத்தி ஓட்டிக்க யாரும் மறிக்க கூடாது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கடுமையான 2 மினிட் வண்டி, 2 மினிட் ஏறு, 2 மினிட் ஏறு, ஒரு 2 பேர் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில 2 பேர் ஏறு, 2 பேர் ஏறுப்பா, 2 பேர் ஏறுப்பா.
ஓடி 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 போயிரு.
அப்படியே நிக்கட்டேன், அப்படியே நிக்கட்டேன் மணி. அந்த வீடியோ வண்டி 3வது 4வது 5வது தெளிவா எடுங்க. 3 பேர் பின்னிட்டு வராங்க. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி.
பைய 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 மாட்டை பிடி, மாட்டை பிடி. ஏ மாட்டை பிடிச்சுக்கோ.